ஹாய் சாம்குமார்.
அப்பா, அது வந்துக்குதா? சாப்பிடுறியா?
எது வந்துக்குதா? சாப்பிட்றியா?
அதே அங்க ஓட்டு மணிக்குதா, வாட்டி விட்டு சாப்பிடுறியா?
ம், சரி சரி.
ஆ.
ஆ.
அது வந்துச்சியா?
ம்.
சாப்பிட்டா?
ம்.
ஆடி பிடிக்குதா?
ம் ம், சரி. ம். ஆ, அப்பா யாருக்கோ வாய்ஸ் விட்டுருக்கோம். ம்.
உங்களுக்கு அயசா, உங்களுக்கு அயசா.
ஐலஸ் ஐலஸ் யார் சொல்லி கொடுத்தது ருத்ரா உனக்கு?
அதே.
ஆ.
கீசட.
ஆ.
உங்கட்டு அயசா சொன்னாங்க.
உங்கட்டு ஐலஸ் சொன்னாங்களா?
உங்கட்டு அயசா.
ஏ, உனக்கு ஏதோ புரியல, டீச்சர் வேற ஏதோ சொல்லிக்கிறாங்க.
அயசா, உங்கட்டு அயசா.
ம், சரி வா, ஏபிசிடி சொல்லுவா. ம் ம். ஏவே எத்தனை வாட்டி சொல்லிங்கிற பாரு. மார்க்கெட் போய் வந்தியா? காயில நிறைய வாங்கிட்டு வந்துக்கிறியா? அதான் கேட்டேன்.
ம். குடு பார்க்கலாம். அதுவா? உன்னுடைய பழைய ட்ரெஸ்ல ஒட்டின்னு இருக்கும் இது ஸ்டோனு. இந்த ட்ரெஸ்ல இல்ல, வேற ட்ரெஸ்ல.
எது?
நீ குட்டிஸா இருக்கும்போது இருந்துச்சு அந்த ட்ரெஸ்.
எதுல?
அந்த ட்ரெஸ் எல்லாம் இப்ப தலகாணியில இருக்குது.
எல்லாம் நினைக்கிறா?
ம்.
அது வந்துச்சா?
ம், சரி, ஏபிசிடி சொல்லலாம்.
LC.
Ah.
A.
Ah.
A.
ம்.
நாவு.
B.
B.
C.
C.
D.
நாவு.
D.
D.
E.
E.
F. F.
D.
F.
D சொல்லு.
சரி, D.
D.
ம், E.
E.
F.
J.
G.
O.
G.
B.
H.
S.
I.
I.
J.
J.
K. K.
K.
L. L.
K.
L. L சொல்லு, எல்.
உங்களுக்கு.
நான் சொல்லிக் கொடுக்க கூடாது தானே வாயில இது வச்சா?
உங்களுக்கு அலசா.
ஆ, சரி, சொல்லு. பூங்கொத்தா இல்ல சார்.
உங்களுக்கு அலசா.
ம். ம். இந்த ரெண்டு வார்த்தை தவிர வேற வார்த்தையை சொல்லி தரலையா டீச்சரா? ஆ, சொல்லு.